உந்தன் சித்தம் போல் என்னை நடத்தும், உந்தன் விருப்பம் போல் பயன்படுத்தும்.
உந்தன் சித்தம் போல் என்னை நடத்தும், உம் விருப்பம் போல் பயன்படுத்தும்.
குயவன் கையில் களிமண்ணா மாறிவிட்டேன் இசையா, என்னை மாற்றிவிடும் இசையா.
உந்தன் சித்தம் போல் என்னை நடத்தும், உம் விருப்பம் போல் பயன்படுத்தும்.
உந்தன்
இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரியே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை. இதோ பல நாள் விடுமுறைக்கு பிறகு இந்த புதிய ஆண்டில் இந்த நாளில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய பயணம், நம்முடைய பிள்ளையுடைய படிப்பு, போக்குவரத்தை ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கும்படியான பல இடங்களுக்கு, சுற்றுலா மையங்களுக்கு சென்றிருக்கக்கூடும், அல்லது சொந்த பந்தங்களை சந்தித்திருக்கக்கூடும், அல்லது ஒரு சில இடங்களுக்கு, திருத்தலங்களுக்கு நாம் சென்றிருக்கக்கூடும். அத்தனையும் நம்மை இன்னும் பலப்படுத்த, திடப்படுத்த, ஆர்வத்தோடு, உற்சாகத்தோடு, உத்வேகத்தோடு வாழக்கூடிய வல்லமையை தேவன் இந்த விடுமுறை நாட்களிலே நமக்கு கொடுத்து இந்த புதிய நாளில் மீண்டும் நாம் பள்ளிக்கு, கல்லூரிக்கு செல்கின்றோம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரோடும் உடனிருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் திருமுழுக்கு யோவானுடைய அந்த திறந்த மனப்பான்மையை நாமும் கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான். யூத மக்கள் மெசியாவுக்காக ஆவலோடு காத்து கொண்டிருந்த பின்னணியில் நடந்ததாக சொல்லப்படும் நிகழ்வு இது. சமூக தளத்திலும் அரசியல் தளத்திலும் பொருளாதார தளத்திலும் மிக மோசமான நிலையில் உழன்ற யூத சமூகத்தார் மெசியா வந்தால் அனைத்தையும் சரியாக்கி விடுவார் என்று நம்பினர். எனவே மெசியா இறைவனால் விரைவில் அனுப்பப்பட வேண்டும் என்று ஜெபிப்பதற்காக பலர் பாலை நிலத்திற்கு சென்று சிறு சிறு குழுக்களாக தங்கியிருந்து ஜெபித்தனர் என்றால் அது மிகையாகாது. அவ்வாறு பாலை நிலத்தில் இருந்த ஒரு குழுவில் இருந்தவர்களுக்கிடையே உறவு நிலை சரியில்லாமல் இருந்தது. மெசியாவின் வருகை துரிதமாக நிகழ வேண்டும் என்று ஜெபிக்க வந்தவர்கள் தங்களுக்கிடையே சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். அந்த குழுவின் தலைவர் ஒரு நல்ல சுமூகமான உறவை ஏற்படுத்த எவ்வளவோ முயற்சி செய்தும் அது பலன் தருவது போல தெரியவில்லை. அவர் அவருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இறுதியாக அருகில் வாழ்ந்த மற்றொரு குழுவில் வாழ்ந்த ஒரு ஞானியை சந்தித்தார். தம் குழுவில் உள்ள பிரச்சனைகளை எடுத்துரைத்தார். அப்போது அந்த ஞானி, உங்கள் குழுவில் உள்ள பிரச்சனை ஒருபுறம் இருக்கட்டும், நாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற மெஸ்ஸியா ஏற்கனவே வந்துவிட்டார். உங்கள் குழுவில்தான் அவர் இருக்கின்றார். அவர் யார் என்று நான் சொல்லப்போவதில்லை, நீங்களே கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். குழுவின் தலைவன் இச்செய்தியை தம் குழுவில் சொன்னபோது யாராலும் அதை நம்ப முடியவில்லை. இருப்பினும் அவர் சொன்னதில் உண்மை இருக்கலாம் என்று நம்பி ஒவ்வொருவரும் மற்றவரை மெஸ்ஸியாவாக என்னை மதிக்க ஆரம்பித்தனர், அன்பு செய்ய ஆரம்பித்தனர். சுமூகமான உறவு நிலை அங்கு நிலவ ஆரம்பித்தது. நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே இருக்கின்றார் என்று திருமுழுக்கு யோவானின் வார்த்தைகள் நம் இறைவன் நம் கண்களுக்கு புலப்படாத வடிவில் நம் நடுவில் இருப்பதை சுட்டி காட்டுகின்றன. இந்த இறைவனை நாம் கண்டுகொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், இறைவனால் அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள். அந்த மெஸ்ஸியாவைப் போல நாம் ஒருவருடைய உறவு, ஒருவருடைய அன்பு, ஒருவருக்கொருவர் சுமூகமான உறவில்தான் நம் இறைவன் உயிருள்ள கடவுளாக இருக்கின்றார், நம் நடுவில் இருக்கின்றார் என்பதையே இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு ரத்தன சுருக்கமாக திருமுழுக்கு யோவான் வழியாக யோவான் நற்செய்தியாளர் நமக்கு தெள்ளந்தெளிவாக எடுத்துரைக்கின்றார். எல்லா நபரிடம் அந்த இறைத்தன்மை இருக்கின்றது. எல்லா படைப்பிலும் அந்த இறைவனை காண வேண்டும். அதுவும் சிறப்பான விதத்தில் மனித படைப்பில் அந்த இறைவன் உயிருள்ள கடவுளாக இருக்கின்றார் என்பதை இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகின்றது. என்னோடு வாழக்கூடிய மனிதர்களில் என்னால் இறைவனை கண்டுகொள்ள முடிகிறதா? ஒவ்வொரு சிறிய உயிரிலுமே நான் கடவுளை காண்கின்றேன் என்று அன்னை தெரசா கூறுகிறார். இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த ஒரு வார காலமாக விடுமுறைக்கு பிறகு இன்று பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய என் பிள்ளைகளையும் ஹாஸ்டலில் தங்கி படிக்க செல்லக்கூடிய பிள்ளைகளையும் உடைய பாதம் சமர்ப்பிக்கின்றோம். ஆசீர்வதிங்க தகப்பனே, உடைய வல்லமையால் நிரப்புங்க. அவர்களாம் இதோ இந்த இன்னும் வருகின்ற நாட்களில் நல்ல முறையில் படிக்கணும், வேலைக்கு செல்லணும். அவர்கள் இன்னும் இந்த விடுமுறை நாட்களில் இருந்த அந்த உறவு பரிமாற்றம், அன்பு பரிமாற்றம் எல்லாம் அவர்களை இன்னும் வாழ வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ வைக்கக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் அவரை உருவாக்கும்படி, கண்டிப்பாக உழைப்பு உயர்வு தரும் என்ற நம்பிக்கையோடு வாழக்கூடிய மக்களாக சக மனிதர்கள் மத்தியிலே, சக நண்பர்கள் மத்தியிலே, சக உறவினர்கள் மத்தியிலே நீ உயிருள்ள கடவுளாக இருக்கின்றாய் என்று நாங்கள் பார்க்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலையும் வல்லமையும் கொடுத்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
உந்தன் அழைப்பினை உணர்ந்திட வேண்டும், உந்தன் கிருபையால் வாழ்ந்திட வேண்டும். உந்தன் அழைப்பினை உணர்ந்திட வேண்டும், உந்தன் கிருபையால் வாழ்ந்திட வேண்டும். மாய்ந்திடும் உலகை ஜெயித்திட வேண்டும், மாய்ந்திடும் உலகை ஜெயித்திட வேண்டும். மாசில்லா தூய்மையில் நிலைத்திட வேண்டும், மாசில்லா தூய்மையில் நிலைத்திட வேண்டும்.
உந்தன் சித்தம் போல் என்னை நடத்தும், உம் விருப்பம் போல் பயன்படுத்தும். சித்தம் போல் என்னை நடத்தும், உம் விருப்பம் போல் பயன்படுத்தும்.
குயவன் கையில் களிமண்ணா மாறிவிட்டேன் இசையா, என்னை மாற்றிவிடும் இசையா.
உந்தன் சித்தம் போல் என்னை நடத்தும்,
சித்தம் போல் என்னை நடத்தும், உந்தன் விருப்பம் போல் பயன்படுத்தும்.